புதுசாக வீடு கட்டும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செல் ஆயிலை ஊற்றிட்டா பேஸ் மட்டம் ஒன்றரை ஜல்லி அமுக்கணும். இந்த செல் ஆயில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஒன்று. இதை பார்த்தீங்கன்னா இந்த டெர்மினேட்டர் தான் யூஸ் பண்ணுறோம் அந்த பிராண்டு. இது பார்த்தீங்கன்னா செல் ஆயில் ஊற்றுறதுக்கோசம் ஒரு ஒரு அடிக்கு ஒரு அடி குழி போட்டு அதுக்கப்புறம் இந்த செல் ஆயிலை ஊற்றணும். அதில் அப்படி செல் ஆயிலை ஊற்றினா ஒரு 10-15 வருஷத்துக்கு மேலே செல்லுலாம் பிடிக்காம நல்லாயிருக்கும். எப்பவுமே இந்த மாதிரி குழி போட்டு தான் செல் ஆயில் ஊற்றணும்.
உனக்கு ஏமாமா தண்ணி ஊற்றணும்?
சரி சரி சரி, ஊற்றலாம்.
எப்பா இது இது தமிழ் கூட போகிறேன்.
மூடு போட்டுறோம். ஒரு நிமிஷம்.
செல்ல நாய் நான் வந்து போகிறேன் வேலை. இது போடலாம் சொல்லி
டேய் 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 டேய், ஏடா அதான் மொத்தமாக நேரம்.
போட்டாத டேய், தலைவர் போட்டாத போட்டாத நாகேஷ். நீ ஏமாமா தலையிடுவான்?
இந்த டப்பா வச்சு ஊத்துனாப்பா.
கடைசியாக ஒரு டப்பா வேணா வர சொல்லு.
ஏய், இந்த பாருப்பா, ஒரு ட்ரம்மு ஃபுல்லாக கலக்கிட்டு இருக்குது.
இது மேலே எவ்வளோ ஊற்ற சொல்ற? மேலே தான் மேலே விஷயத்துல விடு. மேலே தான் மேலே
ஊற்று வேகமாக, மூஞ்சி தெரியுது.
எடுத்து அனுப்பு. மாமா யாரா தலையை திரும்ப போகிறான் போகிறான். அப்படின்னா மேலே விசில்வான் விட்றேன். ஒரு புள்ள தானே ஊற்ற போய் அது மேலே ஊற்றுவேன்.